சீடன் ஒருவன் தன் குருவிடம், சாமி, நான் பல மனிதர்களை பார்க்கின்றேன். அவர்களில் சிலர் சில தவறுகளை தெரிந்தே செய்கிறார்கள். பிறகு கோவிலுக்கு சென்று பயபக்தியுடன் சாமி கும்பிடுகிறார்கள். பிறகு தங்களால் முடிந்த காணிக்கைகளை கோவில் அர்ச்சகருக்கும் கோவில் உண்டியலிலும் போடுகிறார்கள். பிறகு கோவிலின் வெளியே பிச்சை எடுப்பவர்களுக்கும் சில காணிக்கைகளும் கொடுக்கிறார்கள். பிறகு அவர்கள் எப்போதும் போல சந்தர்ப்பம் வரும்போது தவறும் செய்கிறார்கள். பிறகு வேறொரு நல்ல நாளிலே கோவிலுக்கு வந்து மீண்டும் காணிக்கையை கொடுக்கிறார்கள். அப்படியானால் இவர்கள் செய்யும் தவறுகளுக்கு இந்த பரிகாரங்கள் பலித்து தண்டனைகள் கிடைக்காமல் போகுமா? அப்படியானால் பரிகாரங்கள் பலிக்குமா என கேட்டான் சீடன். இதற்கு குரு பதில் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாட்டு அரசன் தன் மெய் காப்பாளர்களுடன் காட்டிற்கு வேட்டைக்கு சென்றான். நேரம் போனதே தெரியவில்லை. சூரியன் மெல்ல மெல்ல மறையும் நேரம் வந்தது. இருள் கவ்வத் தொடங்கிவிட்டது. அரசன் அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது தூரத்தில் தெரிந்த ஒரு மரத்தில் ஏதோ ஒரு மிருகம் அமர்ந்திருப்பதை கண்டான் அரசன். ஆனால் இதுவரை அப்படி ஒரு விசித்திரமான மிருகத்தை அரசன் பார்த்ததில்லை. இரவு வேளை என்பதால் அந்த மிருகத்தின் உருவம் முழுமையாக தெரியவில்லை. உடனே அரசன் தன்னுடைய அம்பில் வில்லை பொருத்தி அந்த இரவு நேரத்திலும் அந்த விசித்திர மிருகத்தின் மீது சரியாக அம்பை விட்டான். அடுத்த சில வினாடிகளிலே மரத்தின் மீது ஐயோ அம்மா என்ற சத்தத்துடன் கீழே விழுந்தது ஒரு உருவம். ஏதோ மிருகத்தின் சத்தம் கேட்கும் என்று எதிர்பார்த்தால் ஒரு மனிதனின் ஓலச் சத்தம் கேட்கிறது என அஞ்சினார்கள் அரசனும் மெய்க்காப்பாளர்களும். யாரையாவது தவறுதலாக தான் விட்ட அம்பால் கொன்று விட்டேனோ என பதபதைத்தான் அரசன். சரி என்று அரசன் உட்பட மெய்க்காப்பாளர்களும் அந்த மரத்தை நோக்கி ஓடினார்கள். அங்கு சென்று பார்த்தால் பத்து வயதுடைய சிறுவன் ஒருவன் தன் நெஞ்சில் அம்புடன் குத்தப்பட்டு துடித்து கொண்டிருந்தான். உடனே அரசன் இந்த சிறுவனை தன்னுடைய குதிரையில் ஏற்றி வேகமாக அரண்மனைக்கு கொண்டு சென்று கொண்டிருந்தான். ஆனால் வழியிலேயே அதிக ரத்தம் வெளியேறியதால் அச்சிறுவன் மரணமடைந்தான். இப்படி ஒரு எதிர்பாராத விபத்தை நடத்திவிட்டேனே என மிகவும் நொந்து போனான் அரசன். உடனே காவலாளிகளை கூப்பிட்டு, இந்த சிறுவனுடைய பெற்றோர் அருகேதான் எங்கேயாவது இருக்க வேண்டும், உடனே கண்டுபிடித்து வாருங்கள் என கட்டளையிட்டான். காவலாளிகள் நாலா பக்கமும் விரைந்தனர். கடைசியாக ஒரு விறகு வெட்டி தம்பதியினரை அரண்மனைக்கு அழைத்து வந்தனர். அரசே, இவர்கள்தான் இறந்த சிறுவனின் பெற்றோர். காட்டில் விறகுகளை வெட்டி பிழைப்பது தான் இவர்கள் தொழில் என்று அரசனிடம் கூறினார்கள் காவலாளிகள். விதியின் சதியால் இறந்த தன் மகனை பார்த்த தாய் கதறி துடித்தாள். தன் மார்போடு அணைத்து கொண்டு என் செல்வமே என சொல் செல்வமே என சொல்லி கதறி அழுதாள். நெருப்பில் மாட்டிக்கொண்ட புழுவைப் போல துடித்து போனார்கள் இறந்த சிறுவனின் பெற்றோர்கள். அரசன் சிறுவனின் பெற்றோரிடம் நடந்ததை கூறி, என்னை மன்னித்து விடுங்கள், நான் வேண்டுமென்றே உங்கள் மகனை கொல்லவில்லை. அறியாமல் நடந்த தவறு. காட்டில் போதிய வெளிச்சம் இல்லாததாலும் தூரத்தில் இருந்து அம்பெய்ததாலும் மரத்தின் மீது ஏதோ ஒரு விசித்திர விலங்கு என தவறாக எண்ணிவிட்டேன். அரசன் சொன்னதை கேட்டு அச்சிறுவனின் பெற்றோர் சமாதானமாகவில்லை.
இதே செயலை வேறொரு மனிதன் செய்திருந்தால் அவன் தலையை வெட்டியிருப்பான் இந்த விறகு வெட்டி. என்ன செய்ய, தவறு செய்தவன் அரசன் அல்லவா என நினைத்து அச்சிறுவனின் தந்தை மிக மௌனமாகவே இருந்தார். ஒரு புறம் தன் மகனை இழந்த துக்கம், மற்றொரு புறம் தவறு செய்த அரசன் தன்னிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருப்பது. என்ன செய்ய, குழப்பமான மனநிலையிலும் சோகத்திலும் இருந்தார்கள் பெற்றோர். இறந்த சிறுவனின் பெற்றோர் எந்த பதிலும் சொல்லாமல் மீண்டும் மௌனமாகவே இருந்தார்கள். அரசன் எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் பயன் இல்லை. அரண்மனையில் இருந்தவர்களும் என்ன நடக்கப் போகிறதோ என எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். அடுத்த வினாடி அரசன் தனது காவலர்களை அழைத்து இரண்டு பெரிய தட்டுகளை கொண்டு வரச் சொன்னான். தட்டுகள் வைத்த பிறகு அதில் ஒரு தட்டில் பொற்காசுகளை கொட்டி தான் அணிந்திருந்த விலை மதிப்பற்ற நகைகள், ஆபரணங்கள் என அனைத்தையும் வைத்தான். மற்றொரு தட்டில் தன் இடுப்பில் இருந்த வாளை எடுத்து வைத்தான். மக்களை பாதுகாக்க வேண்டிய நானே எனது குடிமகனாகிய உங்களது குழந்தையை கொன்றுவிட்டேன். ஆதலால் நான் தண்டிக்கப்பட வேண்டியவன். ஆதலால் நான் இறக்கப்பட வேண்டியவன். எனவே உங்களிடமே தீர்ப்பை கூறும் வேலையை விட்டு விடுகிறேன். நான் செய்த தவறுக்கு பரிகாரம் இதுதான். இதோ ஒரு தட்டில் நிறைய பொற்காசுகள், விலை மதிப்பற்ற நகைகள் இருக்கிறது. இவற்றை எடுத்துக்கொண்டு என்னை மன்னித்து விடுங்கள். அப்படி மன்னிக்க விருப்பம் இல்லை என்றால் மற்றொரு தட்டில் இருக்கும் வாளை எடுத்து என் தலையை வெட்டி விடுங்கள் என சொல்லி தன்னுடைய ராஜ கிரீடத்தை கழற்றி பெற்றோர் முன்பு மண்டியிட்டு அமர்ந்தான். அரண்மனையில் இருந்த அனைவரும் பதபதைத்தனர். அரசியும் தன்னுடைய கணவன் தன் கண்முன்னே இறக்கப் போவதை நினைத்து துடித்தாள், கலக்கமுற்றாள். அரசி உட்பட அரண்மனையில் இருந்த அனைவரும் இந்த விபரீத தண்டனை வேண்டாம் என்றனர். சில நிமிட மௌனத்திற்கு பின் இறந்த சிறுவனின் தந்தை பேச ஆரம்பித்தார். அரசே, ஒன்று நான் இந்த தட்டில் இருக்கும் பொன் பொருளை எடுத்துக்கொண்டு உங்களை உயிரோடு விட்டுவிட வேண்டும். இல்லையெனில் உங்களது வாளால் உங்களை கொல்ல வேண்டும், அப்படித்தானே என கேட்க ஆமாம் என்றான் அரசன். இந்த விறகு வெட்டி என்ன செய்ய போகிறானோ என அனைவரும் படபடப்புடன் இருந்தனர். அரசே, நான் விரும்புவது இந்த பொற்காசுகளையோ ஆபரணங்களையோ அல்ல. என் நிஜ செல்வமாகிய மகனே போய்விட்ட பிறகு இந்த பொன் பொருள் வைத்து நான் என்ன செய்ய போகிறேன்? நாங்கள் வறுமையில்தான் இருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை செல்வமே பெரியது. அப்படியென்றால் இவன் நம் அரசனின் தலையை வெட்டப்போவது உறுதிதான் என அனைவரும் நம்பினார்கள். விறகு வெட்டி பேச்சை தொடர்ந்தான். அரசே, நீங்கள் நினைப்பதைப் போல உங்களை கொல்ல விரும்பவில்லை. உங்களுடைய பொன் பொருளையும் விரும்பவில்லை. ஆனால் நான் விரும்பியது எப் எதுவோ அது நடந்துவிட்டது என்றான் விறகு வெட்டி. அரண்மனையில் இருந்த அரசன் உட்பட யாருக்குமே விறகு வெட்டியின் பதில் புரியவில்லை. அரசன் எங்கள் செல்வ மகனை கொன்றுவிட்டார் என்ற செய்தியை கேட்டதும் நாங்கள் பட்ட பாட்டிற்கு அளவே இல்லை. எங்களுக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் பிறந்தவன். ஆனால் அவனின் ஆயுள் இவ்வளவு சீக்கிரமாக முடியும் என்று நாங்கள் கனவிலும் நினைத்ததில்லை. நான் எப்படியாவது என் மகனை கொன்ற அரசனை பழிவாங்க வேண்டும் என்று உறுதியோடு காத்து கொண்டிருந்தேன். ஆனால் அரசன் என் மகனை கொலை செய்ததை நியாயப்படுத்தாமலும் தான் வேண்டுமென்றே இக்கொலை செய்யவில்லை என்று சொன்னதாலும் என் மகனை கொன்ற காரணத்தால் என் தலையை வெட்டி விடுங்கள் என உண்மையாகவே தன்னுடைய உயிரையும் கொடுக்க துணிந்தாரோ அப்பொழுதே நான் அரசனை மன்னித்து விட்டேன். அப்போதுதான் தெரியாமல் செய்த கொலை குற்றத்துக்கு மன்னிப்பு கேட்கவும் தன்னுடைய மெய்யை வருத்தி கொள்ளவும் துணிந்து விட்டாரோ நீங்களே உத்தமர். அரசே, உங்களுடைய பொன் பொருளை நான் எடுத்திருந்தால் அது என் மகனின் உயிருக்கு விலை பேசியது போல் ஆகிவிடும். அப்படி செய்திருந்தால் என் செல்வ மகனின் ஆன்மாவை என்னை மன்னிக்காது.
ஒருவேளை நான் உங்களை கொன்றால் அதன் காரணமாக இறந்த என் மகன் திரும்ப வரப்போவதில்லை. ஆனால் இந்த நாடு ஒரு நல்ல அறமுள்ள அரசனை இழந்துவிடும். எங்களுக்கு கடவுளின் அருள் இருந்தால் நிச்சயமாக ஒரு குழந்தை பிறக்கும். ஆனால் ஒரு நாட்டிற்கு நல்ல அரசன் கிடைப்பது கொஞ்சம் அரிதானது. அந்த பாவ செயலை தாங்கள் செய்ய விரும்பவில்லை என்று சொல்லி அரசனை வணங்கிவிட்டு சோகமாக தன் வழியே போய்விட்டார்கள். ஒரு உயிரை தெரியாமல் கொன்ற அரசனின் உயிரை காப்பாற்றியது தான் தெரியாமல் செய்த கொலை குற்றத்துக்கு இணையாக தன்னுடைய விலை மதிப்பில்லா உயிரையும் கொடுக்க துணிந்த அரசனின் மனம்தான். அரசனின் இப்படி ஒரு உண்மையான தன் மெய் வருத்தச் செய்த பரிகாரத்தால் தான் தன்னுடைய செல்வ மகனை இழந்த கொலை வெறியுடன் இருந்த விறகு வெட்டி அரசனை மன்னித்து உயிருடன் விட்டான். இந்த மன்னிப்பும் ஒரு வகையில் மறைமுக தண்டனைதான். எனவே ஒருவன் உண்மையாக தன் மெய்யை வருத்தி செய்யும் பரிகாரங்களுக்கு இறைவனும் இந்த இறகு வெட்டியைப் போல நம்மை நிச்சயம் மன்னிப்பார். ஆனால் ஒருவன் தெரிந்தே செய்யும் தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் தண்டனைகள் உண்டு. இவர்கள் செய்யும் பரிகாரங்கள் போலியானவை. இவர்கள் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்பவர்கள். இறைவனாலேயும் இவர்களை காப்பாற்ற முடியாது என சொல்லி முடித்தார் குரு.